இந்தியாவின் ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் கோடி சிப் புரட்சி இப்போ இன்டெல் கையெழுத்து போட்டிருக்கு. கவனமா கேளுங்க. உங்க லேட்டஸ்ட் பிசில இனிமே ஒரு மேட் இன் இந்தியா சிப் இருக்கலாம். இது வெறும் செய்தி இல்ல, உலக டெக் மார்க்கெட்டே மாறப்போகுது. இப்போ எல்லாரும் எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு சில நாடுகளை தான் நம்பி இருக்கோம். ஏன்னா சிப் செய்யறது அவ்வளவு பெரிய தொழில். ஆனா நம்ம டாடா எலக்ட்ரானிக்ஸ் இத மாத்த முடிவெடுத்துட்டாங்க. ஆமாங்க, குஜராத் டோலேரால சிப் ஃபேப்ரிகேஷன் யூனிட், அசாம் ஜகிரோட்ல அசம்பிளி யூனிட்னு மொத்தமா சுமார் பதினான்கு பில்லியன் டாலர் முதலீடு செய்யறாங்க. இதுதான் இந்தியாவுல உருவாகிற முதல் சிப் ஃபேக்டரி. இப்போ அந்த மெகா திட்டத்துக்கு உலகத்தின் டாப் சிப் கம்பெனியான இன்டெல் வந்து கை கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய முக்கியமான தயாரிப்புகளை டாடா வசதியில தயாரிக்கவும் பேக்கேஜிங் செய்யவும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. குறிப்பா இனி வரப்போற ஏஐ பிசி சொல்யூஷன்ஸ் நம்ம சென்னையில, நம்ம தமிழ்நாட்டில இருந்து தான் மொத்த இந்தியாவுக்கும் ஸ்கேல் பண்ண போறாங்க. நம்ப முடியல இல்லையா? இந்த ஒப்பந்தம் ஒரு பெரிய கேம் சேஞ்சர். ஏன் தெரியுமா? இத்தனை நாளா தைவான், சைனாவை மட்டுமே நம்பியிருந்த மத்த நாடுகளுக்கு நம்ம இந்தியா இப்போ ஒரு மாற்று சக்தியா கிளம்பி இருக்கு. மத்திய அரசாங்கத்தின் செமிகண்டக்டர் மிஷன் இத வேகமா பூஸ்ட் பண்ணுது. இன்டெல்லும் டாடாவும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியாவை உலகின் டாப் ஃபைவ் ஏஐபிசி மார்க்கெட்டா மாத்தணும்னு ஒரு இலக்கு வச்சிருக்காங்க. அதாவது நம்ம நாட்டுல தயாரிச்ச சிப்புகள் உலகமெங்கும் போகும். இது இந்திய தொழில்துறைக்கு ஒரு பொற்காலம். கோடிக்கணக்கான வேலைவாய்ப்புகள், ஏற்றுமதியில் பெரிய வளர்ச்சி, டெக்னாலஜியில் தன்னிறைவு, இதெல்லாம் இந்தியாவோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும். விரைவில் நம்ம இந்திய தயாரிப்பு சிப்கள் உங்க போன்ல, லேப்டாப்ல இருக்கும். டாடா மற்றும் இன்டெல் கூட்டணியோட முழு விவரம் இன்னும் நிறைய இருக்கு. இந்தியாவின் இந்த மெகா சிப் புரட்சி உலக அரங்கில் நம்ம நாட்டை எங்கே கொண்டு போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு இந்த செய்தியை எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம் கோடி முதலீடு வீண் போகாது.